என்னது, என் வீட்டு பொருள் எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிட்டானா அந்த பாண்டியன்? நான் சும்மா விட்டுருவனா? இந்த பாக்கியத்து மேலே கையை வச்சுட்டியா, என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு பாக்கியம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றின ப்ரொடெக்ஷன் தான் இப்போ பார்க்க போகிறோம். அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. இங்கே சரவணன் அவ வீட்டு செருப்பு கூட இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட எடுத்து போடுறாரு. அந்த அளவுக்கு அந்த பிள்ளை ஆட்டி படைச்சிருச்சுங்க. அவங்க ஆரம்பத்தில் சொன்ன பொய்யை விட இப்போ சரவணன் மேலே பழி சொன்னிச்சு பார்த்தீங்களா, அதுதான் அவருக்கு தாங்க முடியல. எல்லா பொருளையும் ஒட்டு மொத்தமாக அப்படியே வேனில் ஏற்றி விட்டுறாங்க. அவங்க வேணான்னு சொன்னாலும் கேட்காதீங்க, அப்படியே இறக்கி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போ வேனு போகுதுங்க அவங்க வீட்டுக்கு. அங்கே போனோன்னே அலாரம் கொடுக்குறாங்க, கீ கீ அப்படின்னுட்டு. உள்ளுக்கு இருந்து என்ன நம்ம வீட்டு வாசலில் ஏதோ சவுண்டு கேட்குது அப்படின்னு வெளியில் வராங்க ஆத்தா மக்கா எல்லாம். பார்த்தா வண்டி, என்னப்பா எங்கள் வீட்டுக்கு நாங்கள் ஒன்றும் எதுவும் கேட்கலையே, என்ன ஏற்றிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, ம் உங்கள் வீட்டு பொருள் தாம்மா, பாண்டியன் சார் தான் அனுப்பி விட்டாரு அப்படின்னு சொல்ல, என்னது பாண்டியனா, என்ன அனுப்பியிருக்கான் அப்படின்னு வேகமாக போய் பார்க்க, அம்புட்டும் நம்ம அனுப்பின பொருள் என்ன பொருள், ஓரளவுக்கு தான் பொருள் சீர் செஞ்சுருக்கிறாங்க. அந்த பொருளெல்லாம் பார்த்தோன்னா ஆடி போகிறாங்க. அம்மா என்னம்மா நம்மளோட பொருளெல்லாம் கொடுத்து விட்டாரு, ஐயோ அப்போ எனக்கும் அந்த குடும்பத்துக்கு இனிமேல் ஒட்டு இல்லை உறவு இல்லைன்னு ஆயிருமா, என்னம்மா என்னை வாழ வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டியே, எல்லாம் ஒன்னாலதாம்மா ஒன்னாலதாம்மா அப்படின்னு தங்கமயில அழுக. உடனே அங்கே ஆத்தா கறிந்துட்டு, ஏய் என்னால் எங்கடி, ஒன்னால தாண்டி, நீ மட்டும் எண்பது பவுன் நகை நாங்கள் போட்டோம் அப்படின்னு உண்மையை சொல்லியிருந்தீன்னா எப்படிம்மா நான் உண்மையை சொல்ல முடியும், நம்ம தான் போலி நகை தானே போட்டோம், அப்புறம் எப்படிம்மா நான் பண்ண முடியும், எப்படி சொல்ல முடியும், அது பூரா தங்க நகை இல்லை தானம்மா, எனக்கு தான் பொய் பேச வரலையே. ஆ பொய் பேச வராமத்தே இப்போ இந்த ஒரு வருஷமாக பொய் சொல்லிக்கிட்டே இருந்தியாடி அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நீ சொல்ல சொன்னதுனால தான் சொன்னேன், இப்போ என்னம்மா, இரு அப்புறம் பார்த்துக்கலாம் உன்னைய, இங்கே பாரியா இந்த பொருளெல்லாம் இறக்காதையா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லைங்க இறக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒவ்வொரு பொருளை இறக்கியாந்து வைக்கிறாங்க. ஐயோ ஐயோ சொல்கிறத கேளியா, இங்கே வேணாம், அதெல்லாம் திரும்பி கொண்டு அவங்க வீட்டில் இறக்கி வச்சிரு அப்படின்னு பாக்கியம் அவர் கையை பிடிக்க, உடனே ஏ தள்ளுமா அப்படின்னு ரெண்டு பேர் வந்திருக்காங்களா, ரெண்டு பேரும் டக்கு டக்குன்னு இறக்கி வைக்கிறாங்க. இங்கே பாரு எதையும் எங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டாடாத அப்படின்னு சொல்ல, சரிம்மா அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ சொன்னதை கேட்டுக்கிட்டான், சரி வீட்டுக்குள்ள தானே வைக்கக்கூடாது, நீ நாங்கள் வெளியில் வைக்கிறோம் அப்படின்னு எல்லாத்தையும் வாசலில் இறக்கி வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் என்னோட பற்றி குணம் தெரியாமல் நீங்கள் பேசுகிறீங்க, ஏம்மா நாங்கள் சாதாரண ஒரு லேபருமா, பொருளை கொடுத்து விட்டாங்க கொண்டாந்து இறக்கி விட்டோம் அவ்வளோதான். இப்போ நானும் சொல்கிறேன் கொண்டு அங்கேயே இறக்கி விடு. அதெல்லாம் இல்லைங்க நாங்கள் இங்கே இறக்கி விட்டுட்டு வேறு சவாரிக்கு போகணும், அதெல்லாம் முடியாது, கொண்டு போய் அங்கேயே இறக்குங்க, நான் வேணால் காசு தரேன் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, ஏம்மா காசு எங்கேம்மா வச்சுருக்க, சொல்கிறேன் விட்டுடி அப்படின்னு சொல்லிட்டு, இரு இங்கே பாருங்க கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நாங்கள் வேறு இடத்துக்கு போகணும் அப்படின்னு அந்த பாக்கியம் கையை தள்ளி தள்ளி விட்டுட்டு எல்லா பொருளையும் இறக்கி விட்டுறாங்க.
செருப்பு முதற்கொண்டு பார்த்துட்டு அப்படியே அழுகுறாங்க. அம்மா சரவண மாமாவுக்கு என் மேலே பாசமே இல்லாமல் போச்சுமா, எல்லாம் ஒன்னால ஒன்னாலங்கிறாங்க. அந்த வேனும் கிளம்பிடுது. பாத்திரத்தெல்லாம் பார்க்குறாங்க. பாரு ஒரு நாலு பாத்திரத்தை கொடுத்துட்டு எவ்வளோ பேச்சு பேசுனேன் இப்போ பாரு அப்படின்னு அழுகுது தங்கமயிலு. ஏ ஏ ஏ தங்கமயிலு அழுகாதடி, நான் தான் இருக்கேன்ல, எல்லாம் உன்னால தான், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருளை எடுக்க வேணாண்டி, இங்கேயே கிடக்கட்டும். அம்மா என்னம்மா சொல்கிற? ஆமாம் நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போவோம், இப்போ இவங்களை சும்மா விட்டுலாமா என்ன? அம்மா அதெல்லாம் வேணாம்மா, அதெல்லாம் தப்புமா, நம்மளே பண்ணிட்டு நம்மளே பண்ணலாமா? ஏ தப்பு நியாயம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம வாழ முடியாதுடி, நம்ம வாழ்கிறதுக்கு இறங்கி என்ன வேணாலும் பண்ணணும். அம்மா வேணாம்மா, இப்படிலாம் பண்ணாதம்மா, கொஞ்ச நாளைக்கு விட்டு பிடிச்சி மாமா கிட்ட போய் கெஞ்சி பார்த்துக்கிறேன். ஆ உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டேன், உன் பொருளை பூரா அனுப்பிட்டேன், கோர்ட்லேயும் நீ உளறிட்டு வந்துட்ட, ஸ்டே ஸ்டேஷன்லையும். இப்போ என்ன பண்ண போகிற? கோர்ட்டில் வச்சு என்ன பண்ணுவ? கோர்ட்டில் வச்சு என்னம்மா பண்ணணும்? நீ உண்மையை சொல்கிறியா? உண்மையை சொன்னால் தங்க நகை இல்லைன்னு சொல்லணுமா? ஐயோ எனக்கா உண்மையாக இருப்பியாடி, எல்லா நகையும் நாங்கள் தங்கம்தான் போட்டோம் அப்படின்னு நீ சொன்னீன்னா கொஞ்சமாவது நம்ம பக்கம் கேஸ் திரும்ப முடி, நல்லபடியாக நடக்கும்டி. எப்படிம்மா நான் தான் ஸ்டேஷனில் வச்சு சொல்லிட்டேனே, அதெல்லாம் அவங்க அடித்து கேட்டாங்கன்னு சொல்லிக்கலாண்டி, இதுதானே நடக்குது. இல்லை என்னால் முடியாது அப்படின்னு தங்கமயில் சொல்ல, நீ சும்மா இருடி, நான் இப்போ ஸ்டேஷனுக்கு போய் என்னன்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, யோ வரியா இல்லையா அப்படின்னு புருஷனை பார்த்து கூப்பிட்றாங்க. வேக வேகமாக பாக்கியமும் அவங்க புருஷனும் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போயிட்டு இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்கம்மா, என்னம்மா கத்தாமல் பேசுமா அப்படின்னு கேட்க, என்ன மறுபடியும் அவங்க மேலே ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா? ஐயோயோ நான் கம்ப்ளைண்ட்லாம் சொல்ல வரல, அவங்க இந்த மாதிரி படுத்தி எடுக்கிறாங்க, என் புள்ள விட்டு பொருளை பூரா கொண்டாந்து இறக்கி விட்டுட்டாங்க. பின்ன நீங்கள் இந்த மாதிரி போலியாக நடித்து பொய் வேஷம் போட்டு எல்லாம் பண்ணியிருப்பீங்க, உங்கள் பிரார்த்தனத்தை ஏற்றுக்குவாங்களா? யாராக இருந்தாலுமே இப்படி தான் பண்ணுவாங்க. அம்மா என்னம்மா நீங்கள் அவங்க பக்கம் பேசுகிறீங்க, என் பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை சொல்லுங்கம்மா. நான் என்னம்மா சொல்கிறது? நான் என்ன என் வீட்டில் பிள்ளையா வச்சுருக்கேன் உங்கள் பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுக்க? ஐயோ இப்போ என்னம்மா பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது, நாளைக்கு கோர்ட்டில் என்ன சொல்கிறீங்களோ சொல்லிக்கோங்க, கோர்ட்டுக்கு போய் என்ன வேணாலும் பேசிக்கங்க, எங்களை ஆளை விடுங்க அப்படிங்கிறாங்க. ச்சே இவகிட்ட வந்து என்ன புண்ணியம் அப்படின்னு வக்கீல்கிட்ட போகிறாங்க. வக்கீல் என்ன பண்ணுறாங்க, அனுப்பிட்டாங்கல்ல பார்த்துக்குவோம், இந்த பொருளெல்லாம் அனுப்பி அவங்க வேற பொண்ணு பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லுவோம். ஆ இப்படி ஒரு நல்ல ஐடியா இருக்கே, கண்டிப்பாக அதையும் சொல்லுவோம், நம்ம சொல்கிறதானே இருக்குது அப்படின்னு தேத்திக்கிறாங்க. தங்கமயில கிளம்பி நேராக மாமனார்கிட்ட போவோம், அவர் கொஞ்சம் நல்ல மனசோட இருப்பார் அப்படின்ட்டு ஆத்தால அப்பனுங்கிட்ட போன கையோட இங்கே கிளம்பி ஓடுதுங்க. சுடரையும் கூப்பிட்டுக்கிட்டு போகுது. அக்கா வேணாக்கான்னு சுடர் சொல்லுது. இல்லை நம்ம போய் மாமாட்ட பேசுவோண்டின்னு கடைக்கு போயிட்டு மாமா அப்படின்னு அழுகுறாங்க. ஏய் இங்கே எதுக்கு வந்தப்பா, நீ போப்பா அப்படிங்கிறாரு பாண்டியன். மாமா மாமா நாங்கள் பண்ணது எல்லாமே தப்பு மாமா, என்னை மன்னிச்சிடுங்க மாமா, உங்கள் காலில் வேணாலும் விழுறேன் மாமா, ஏன் மாமா பொருளெல்லாம் அனுப்பி விட்டுட்டீங்க, பின்ன அதை வச்சுக்கிட்டு நாங்கள் என்னப்பா பண்ண போகிறோம், ஒரு பைசா கூட நாங்கள் ஆசைப்படலைங்கிறது எப்படி சொல்கிறது? இல்லை மாமா ப்ளீஸ் மாமா, சரவண மாமா இல்லாமல் என்னால் வாழ முடியாது மாமான்னு அழுகுது. இங்கே பாரு போறியா இல்லையா, அவன் உன்னை பார்த்தானா செம்ம காண்டில் இருக்கான், ஏதாவது பண்ணிடுவான், டெலிவரிக்கு போயிருக்கான், பிள்ளை நொந்து போயிட்டான் தெரியுமா, நைட்லாம் தூங்கவே இல்லை, அவ்வளோ அழுக. எங்கெங்க தூங்கலை, அதான் பழனி வேலை சித்தப்பு வந்துட்டு நல்லா ஜாலியாக ஆடி பாடிட்டாரு. உண்மையிலே இன்னைக்கு வந்து பழனிவேல் அவங்க பொண்டாட்டியை ஏமாத்திட்டு வெளியில் வரையில, ஆ என்ன அண்ணன் ராஜி எழுதின லெட்டரை படிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லையில இந்நேரத்துக்கு அவர் மனப்பாடமே பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற உண்மையிலே என்னைய அறியாமல் சிரிப்பு வந்துருச்சுங்க. நீங்களாம் யார் சிரிச்சிங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே ஜாலியாக போயிட்டு மாமைங்களோட மருமைங்களோட நல்லா இருந்துட்டு வந்திருக்காரு. ஆனாலும் அவன் அழுதான் புழுதான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, கரெக்டாக வந்துடுறாரு டெலிவரி பண்ணிட்டு சரவணன், ஏய் இங்கே எதுக்கடி வந்த அப்படின்னு செம்மையா கத்த, மாமா அப்படின்னு மறுபடியும் இந்த பக்கம் திரும்பி அழுகுது. மரியாதையாக போறியா என்னடி அப்படின்னு சொல்ல, என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீனு உங்கள் அப்பனு எவ்வளோ பெரிய ஃப்ராடு பண்ணியிருக்கீங்க, தெரியாமல் பண்ணிட்டேன் மாமா. ஆ தெரியாமல் பண்ணுறது கல்யாணத்துக்கு முன்னாடி ஆயிரம் தப்பு ஆயிரம் பொய் சொல்லலாம் இல்லைங்களே, ஆனால் நீங்கள் அதுக்கப்புறம் திருந்தவே இல்லையடி. கடையில் பாரு எல்லா பொருளையும் ஆட்டையை போட்டீங்க, காசை எடுத்தீங்க, அதுக்கப்புறம் என் மேலே பழி மேலே பழி போட்ட பாரு இன்னொரு பொண்ணோட தொடர்புன்னு, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு உன் கூட நான் எப்படி வாழ முடியும் மாமா, தப்பு தான் தப்பு தான், நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன் மாமா அப்படிங்கிறாங்க. ஆனால் முடியவே முடியாதுன்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாரு. அப்படியே அழுகுறாங்க. ஆனால் ரோகிணி மாதிரி உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு பார்க்கலங்க. அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டே அழுதுகிட்டே, என்னை விரட்டுறீங்களா, நான் பாவம், நான் இனிமேல் நான் ஏன் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகுது. சுடரு உங்கள் அக்கா கூட்டிகிட்டு போப்பா அப்படிங்கிறாங்க பாண்டியன். சுடரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், நாங்கள் மன்னிப்பு கேட்டாலும் அது வந்து சேராது மாமா, நாங்கள் பண்ணதெல்லாம் தப்பு தான், உங்ககிட்ட ஏற்றுக்கங்கன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் இவங்களுக்கு புரியலை, நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுது. வெளியில் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கல, இந்த பிள்ளைனால தாங்க முடியல, தங்கமயில்னால போயிட்டே இருக்கிறாங்க. அம்மா சுடரு என்னைய மாமா ஏற்றுக்க மாட்டாரா, விடுக்கா பார்த்துக்கலாம் வா, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் பொறுமையாக இருக்கா அப்படிங்கல. இல்லடி டைவர்ஸ் எல்லாம் அனுப்பிட்டாங்க, இனிமேல் நான் எப்படி அப்படிங்கல. அக்கா வாக்கா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. போகிற வழியில ஒரு குளத்தை பார்க்குறாங்க. குளத்தை பார்த்தோன்னே தங்கமயிலுக்கு வாழவே பிடிக்கல. அப்படியே டக்குன்னு சுடர் இப்படி முன்னாடி போயிட்டுருக்கு. பின்னாடி போன பிள்ளை என்ன பண்ணுது, அதுக்குள்ள குதிச்சிருதுங்க. குதிச்ச கையோட அப்படியே அக்கா அப்படின்னு சொல்லிட்டு தவிக்குது. ஏக்கா எதுக்குக்கா உனக்கு இம்புட்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ வாங்க வாங்க எங்கள் அக்கா குதிச்சுட்டாங்க காப்பாத்துங்க அப்படின்னு அழுகவும் எல்லாரும் ஓடி வந்து தூக்கிடுறாங்க தங்கமயில.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.